குறிப்பா மாநிலங்களவை MP க்களா kamalhaasan போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலாம். நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்னா பதிவுகள் இருக்காங்க. உங்க கருத்து? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க நிறைய.
இல்ல, இப்ப அது வந்து திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவு பண்ணணும். இப்ப அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்க பாருங்க, கமலண்ணன் இந்த ஒப்பந்தத்துல பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நான் உங்களை ஆதரிக்கிறேன், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க, ஒரு முறை இருந்துட்டாரு. இம்முறை தருவதா அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது அண்ணனுக்குமே என்னன்னா, DMK கட்சியில என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்களாதான் கொடுத்துருக்கு. அதை போய் இப்ப அதுல நம்ம போய் கருத்து சொல்லி நீங்க அண்ணன் கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.